இப்போ நாம செய்ய போற இந்த மூணு கழித்தல் கணக்குகளுமே வழக்கமான இனமாற்ற முறைப்படி செய்யாம கொஞ்சம் வித்தியாசமா செய்ய போறோம். இத எப்படி செய்யறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். இருந்தாலும் பள்ளிகள்ல இதை செய்யும்போது நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். சில பேர் இப்ப நான் செய்யக்கூடிய இந்த வழிமுறைய முழுசா ஏத்துக்காம கூட போகலாம். ஆனா இப்படி ஒரு வழிமுறை இருக்கு அப்படிங்கறத உங்களுக்கு புரிய வைக்க வேண்டியது எங்களோட கடமை. ஏன்னா ஒரே கணக்க பல வழிமுறைகள்ல செய்யலாம் இல்லையா? அதை நமக்கு தெரிஞ்சும் இருக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த கணக்கை நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். ரொம்ப காலமா நாம தெரிஞ்சு வச்சிருக்கிற எண் கணித முறைகள்ல அந்த எண்கள் என்ன தன்மையுடையது, அப்புறம் அது என்ன உணர்த்துது அப்படிங்கறதெல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சதுதான் இல்லையா? இப்போ இந்த கணக்கு நாம செய்ய போறோம் இல்லையா? இதோட ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா, இதுல இனமாற்றம் அப்படிங்கிற ஒன்ன செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப புதிர் போடுற மாதிரி தோணுதா? சரி சரி, நேரா கணக்குக்கே போயிடலாம். இதுல முதல்ல நாம வழக்கத்துக்கு மாறா நூறுகள்ல தொடங்கி கழித்தலை செய்ய போறோம். எடுத்துக்காட்டுக்கு முதல்ல முன்னூற்று ஒன்றை நான் எடுத்துக்க போறேன். முதல்ல அதுல இருந்து நூறை கழிக்கணும். இங்க முன்னூறு கழித்தல் நூறுங்கிறது இருநூறு தானே? இப்போ நாம கழிக்க வேண்டியது அறுபதை. அப்படின்னா நான் என்ன நினைக்கிறேன்னா, இருபதோட பூஜ்ஜியம் சேர இருநூறு, அதுல இருந்து அறுபதை கழிக்கணும் இல்லையா? இல்ல இல்ல, இருபதுல இருந்து ஆறை கழிச்சாலே போதுமானது. அப்போ நமக்கு பதினாலுன்னு விடை கிடைக்கும். அப்போ முடிவா நாம நூத்தி நாப்பத்தி ஒண்ணுல இருந்து ஒன்பதை கழிக்கணும். நூத்தி நாப்பத்தி ஒண்ணுல இருந்து ஒன்பதை கழிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் மூளைக்கு வேலை தரக்கூடிய விஷயமா இருந்தாலும் இத மனக்கணக்காவே செஞ்சிடலாம் இல்லையா? அப்போ நூத்தி நாப்பத்தி ஒன்னு கழித்தல் ஒன்பது அப்படிங்கிறது நூத்தி முப்பத்தி ரெண்டு. அப்படின்னா நம்மோட விட நூத்தி முப்பத்தி ரெண்டு தான். என்ன இந்த கணக்கு புரிஞ்சுதா? கொஞ்சம் குழப்பமா இருக்கிற மாதிரி இருக்குல்ல? சரி, நாம ரெண்டாவது கணக்கு போடுறப்போ அந்த குழப்பங்கள் நிச்சயமா தீந்துடும். இப்போ நாம ஒன்பதுல இருந்து ரெண்டை கழிக்க போறோம். அதாவது தொண்ணூறுல இருந்து இருநூறை கழிக்கிறது அப்படின்னு சொல்ல வரேன். அப்ப நமக்கு எழுநூறு கிடைக்கும் இல்லையா? இப்போ எழுபத்தி ஒண்ணுல இருந்து எட்டை கழிக்கணும். இங்க பதினொன்னுல இருந்து எட்டை கழிக்க மூணு இருந்தாலும் எழுபத்தி ஒண்ணுல இருந்து எட்டை கழிக்க அறுபத்தி மூணு. மேலும் இப்போ நாம எதை கழிக்கணும் அப்படின்னா அறுநூற்று முப்பத்து மூணுல இருந்து ஆறை கழிச்சாலே போதுமானது.
இதை எளிமையா சொல்லணும் அப்படின்னா பதிமூணுல இருந்து ஆறை கழிக்க நமக்கு ஏழு கிடைக்கும். அப்படின்னா இதோட விட அறுநூற்று இருபத்தி ஏழு. இப்போ இந்த வழிமுறை உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரியுதுன்னு நம்புறேன். எதையுமே ஒண்ணுக்கு மூணு தடவை செஞ்சு பாருன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்கல்ல. இதோ மூணாவது கணக்குக்கு வந்துட்டோம். மூணாவதா இருக்கக்கூடிய இந்த கணக்குல இங்க கழிக்க வேண்டிய இடத்துல நூறுகள் எதுவுமே இல்ல பாருங்களேன். அப்படின்னா நாம அடுத்த இடத்த பார்க்க போறோம். எழுபத்து ரெண்டுல இருந்து எட்டை கழிக்க போறோம். அதாவது எழுநூற்று இருபதுல இருந்து எண்பதை கழிக்கிறது. ஆனா இங்க நமக்கு எளிமையா உணர்றதுக்காக எழுபத்தி ரெண்டுல இருந்து எட்டை கழிக்கிறதுன்னு சொன்னேன். சரி, பன்னெண்டுல இருந்து எட்டை கழிக்க நாலு கிடைக்கும். எழுபத்தி ரெண்டுல இருந்து எட்டை கழிக்க அறுபத்து நாலு கிடைக்கும். சரி, இதே மாதிரி மேலும் செய்ய அறுநூற்று நாற்பத்து ஒண்ணுல இருந்து எட்டை கழிக்கணும். நாற்பத்து ஒண்ணுல இருந்து எட்டை கழிச்சா நமக்கு முப்பத்து மூணு கிடைக்கும். இங்க நான் உங்க மூளைக்கு கொஞ்சம் வேலை கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் எளிமையான விடை வந்துருச்சு பாருங்களேன். விடை அறுநூற்று முப்பத்து மூணு தான். நான் சொல்லிக் கொடுத்த இந்த கழித்தல் முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதையே நீங்க தொடர்ந்து செய்யலாம். ஆனா கவனமா செய்யணும், சரியா?